வணக்கம் நண்பர்களே, TNUSRB SI எக்ஸாம் அடுத்த வாரம் வரப்போகுது. இந்த எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி வேர் டு ஸ்டடி அது ரிலேட்டடாக வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இம்பார்ட்டன்ட் இயர்ஸ், வரலாற்றில் இருக்கக்கூடிய முக்கியமான வருடங்கள், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு பள்ளி பாடப்புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான். கண்டிப்பாக இதுலேருந்து ஐந்து கேள்விகள் பக்கம் வரும், ஐந்து கேள்விகள் பக்கம் வரும். சரியா? அதனால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதே கலிங்க போர்னு சொல்லியிருக்கல, கடைசி எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? எல்லாமே பார்ப்போம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வருடங்கள், அதனுடைய முக்கியத்துவம் என்ன பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் மற்ற சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் கலிங்க போர் இரநூத்தி அறுபத்தி ஒன்றில் நடந்திருக்கும். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த TNUSRB எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. முதல் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, பிருத்திவிராஜ் சௌஹான் முகமது கோரி இடையில நடக்கும் இந்த போர். ஓகே, பிருத்திவிராஜ் சௌஹான் வின் பண்ணுவார். இரண்டாம் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. அடுத்து போர்த்துகீசியர் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி பத்து. எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான் இதுவும், ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. போர்த்துகீசியர் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு, போர்த்துகீசியர் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி பத்து. முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, பாபர் வர்சஸ் இப்ராஹிம் லோடி அவங்களுக்கு இடையில நடக்கும் முதலாம் பானிபட் போர். பாபர் வின் பண்ணுவார், இப்ராஹிம் லோடி தோத்து போயிடுவார். லாஸ்ட் delhi சுல்தான், சரிங்களா, லோடி டைனஸ்டில இப்ராஹிம் லோடி வருவார்ல. கான்வா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு, சந்தேரி போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு, காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. இது மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருந்தாங்க. இதற்கு முன்னாடி SI தேர்வுல மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருந்தாங்க. கான்வா போர் எப்போது, சந்தேரி போர் எப்போது, காக்ரா போர் எப்போது. இப்போ சந்தேரி போர்னா இருபத்தி எட்டு தெரிஞ்சுக்கிறணும். எட்டு மணி வரைக்கும் சந்தை நடக்கும்னு ஞாபகம் வச்சுக்கிறேங்க. இதுல ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏழு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கிறேங்க. கன்வா போர் கூட படிச்சுக்கிறேங்க. காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது, சரிங்களா. அடுத்து சௌசா போர், கன்னூச் போர் ரெண்டு வருமா? சௌசா போர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, செர்ஷா, சரிங்களா. சௌசா போர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, கன்னோச் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல வரும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, அக்பர் வர்சஸ் ஹேமு. அக்பருக்கும் ஹேமுக்கு இடையில நடக்கும். ஹேமுனா ஒரு உப்பு வியாபாரி, ஓகேவா. ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு.
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். பாபர் வர்சஸ் இப்ராஹிம் லோடி அவங்களுக்கு இடையில நடக்கும். நான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி. இது டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்கும். தேர்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று செவன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல நடக்கும். அடுத்து தலைக்கோட்டை போர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு, ராட்சச தாங்கடி போர் அப்படின்னா சொல்லுவாங்க தலைக்கோட்டை போர். புரந்தர் உடன்படிக்கை ஜூன் மாதம் பதினோராம் தேதி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு. ராஜா ஜெய்சிங் ராஜா ஜெய்சிங் சிவாஜி, மராத்திய சிவாஜி இடையில உடன்படிக்கை நடக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு ஜூன் மாதம் பதினோராம் தேதி. சிவாஜி சத்ரபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டம் இது எக்ஸாம்ல குரூப் ஃபோர் எக்ஸாம் இல்லைன்னா ரிப்பீட்டடா வர்றது. இப்ப தலைக்கோட்டை போர் இப்ப ரீசெண்டா குரூப் ஒன் எக்ஸாம்னு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? புரந்தர் உடன்படிக்கை ரெகுலரா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சிவாஜி சத்ரபதி பட்டம் சூட்டுதல் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. யார் அவருக்கு பட்டம் சூட்டி இருப்பா அப்படின்னா காக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் பட்டம் சூட்டி இருப்பார். மூன்றாவது பானிபட்டு போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு அப்பவே சொன்னேன் உங்களுக்கு. ஓகேவா? இயர் வயசுல அப்படியே வரிசையா. இருட்டறை துயர சம்பவம், பிளாக் ஹோல் டிராஜடி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. சிராஜ் உத்தௌலா படிச்சிருப்பீங்க, மிர் ஜாஃபர் மிர் காசிம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. பேட்டில் ஆஃப் பிளாசி வர்றதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவா இதுதான் இருந்திருக்கும். பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. அதுக்கடுத்து இருக்கு பாருங்க, பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. இந்தியாவுல பிரிட்டிஷுடைய இராணுவ அதிகாரங்கள் அதிக அளவுல கோலோச்ச ஆரம்பிச்சது இந்த பக்சார் போருக்கு அப்புறம் தான். அடுத்து ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு, ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை ஒழுங்குபடுத்துறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, to regulate the East Indian Company. முதல் முறையாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி மூணு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கல்கத்தான்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. எலிஜா இம்பே தான் அதற்கு தலைமை நீதிபதியா இருப்பாங்க, எலிஜா இம்பே. அதே மாதிரி சாம்பர்ஸ், லாமிஸ்டர், ஹைடி மூன்று இதர நீதிபதிகள் வருவாங்க. Governor of Bengal, governor general of Bengala Warren Hastings மாறுவார். அடுத்து வரிசையா அப்படியே குரோனாலஜிக்கலா இருக்கு. வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. சரிங்களா? அதற்கு முன்னாடி காளையார் கோவில் போர்னு சொல்லக்கூடிய நடக்கும். காளையார் கோவில் போர் அது எப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் காளையார் கோவில் போர் நடக்கும். அதே மாதிரி இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல குயிலி இறந்து போனதும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது தான், அக்டோபர் மாசம் இறந்து போயிருப்பாங்க ஏழாம் தேதி. அடுத்து பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு செவன்டீன் எயிட்டி ஃபோர். இதுல வேற சில இயர்கள் வரும், அதனால இதுல மிஸ் ஆயிருக்கு. அதே வேணா நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஆங்கிலோ மைசூர் வார் இதுல கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல, சரி பார்ப்போம். First Anglo Mysore war, Anglo Mysore வார்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. Second Anglo Mysore war, second Anglo Mysore war ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. சரியா? இதில் இடையில ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல ஹைதர் அலி இறந்து போயிருப்பார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர்ல இறந்து போயிருவாரு. அதே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பத்தாம் தேதி திப்பு சுல்தான் மறுபடியும் மைசூர் சுல்தானா மாறிடுவார். ஓகே, அடுத்த third Anglo Mysore war seventeen ninety ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் நடக்கும். Fourth Anglo Mysore war example ஒரு வேளை கேட்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேவா? மே மந்த்து நான்காம் தேதி, மே மாதம் நாலாம் தேதி திப்பு சுல்தான் இறந்து போயிடுவார். அதுல இல்லை, அதனாலதான் சொல்றேன். பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. இந்த பிட் இந்திய அர சட்டத்தின் அடிப்படையில் தான் இரட்டை அரசாங்க முறைன்னு சொல்லி உருவாக்குவாங்க. இரட்டை அரசாங்க முறை, court of directors commercial administration பார்ப்பாங்க. போர்ட் ஆஃப் கண்ட்ரோலர்ஸ் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ப்பாங்க. அரசியல் சார்ந்த விவகாரங்களை கண்காணிப்பதற்காக போர்ட் ஆஃப் கண்ட்ரோலர்ஸ் கட்டுப்பாட்டு குழு, வணிகம் சார்ந்த நிர்வாகம் செய்வதற்காக கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இயக்குனர் குழு, ரெண்டதா பிரிச்சிருப்பாங்க இந்த பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல. அடுத்து கட்டபொம்மன் தூக்கு, கட்டபொம்மன் அரியாசனம் வந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு. கட்டபொம்மனுக்கு தூக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு. நிறைய புக்கில் இருக்கு அக்டோபர் பதினாறு. எயித்து புக்கில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, டென்த்து புக்கில் அக்டோபர் பதினேழுன்னு கொடுத்துருப்பாங்க. உண்மையிலே அக்டோபர் பதினேழு தான். ஓகேவா? அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேங்க. மருது சகோதரர்களுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு, இருபத்தி ஒண்ணுன்னு இதுல இருக்கு, இருபத்தி நாலு. மருது சகோதரர்களுக்கு அக்டோபர் இருபத்தி நாலு. சரியா? அக்டோபர் இருபத்தி நாலு. தீரன் சின்னமலை தூக்கில போட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணு. தீரன் சின்னமலை தீர்த்தகிரி சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, பழையகோட்டை மன்றாடியார்னு சொல்லுவாங்க, அவருடைய வாரிசு பட்டம். ஓகே, கொங்கு நாட்டு பாளையக்காரர் தீரன் சின்னமலை ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணு சங்ககிரி கோட்டையில தூக்குல போடுவாங்க. கருப்ப சேர்வைன்னு சொல்லக்கூடியவர் தான் அவருடைய படை தளபதியா இருப்பார். இந்த தேதி இன்னொன்னு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிறேங்க, eighteen nought one eighteen nought one July thirty first treaty of Carnatic, Karnataka உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. சரிங்களா? Madras under direct control over British இந்தியான்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவின் கட்டுப்பாட்டில், நேரடி கட்டுப்பாட்டில் மெட்ராஸ் வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம். அது இல்லாமல் தீரன் சின்னமலை இந்த இயர் படிச்சுக்கிறேங்க. தீரன் சின்னமலை, காவிரி, ஓடாநிலை, அரச்சலூர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி எண்ணூத்தி இரண்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி நான்கு அந்த காலகட்டத்தில் வரும். அடுத்து வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை மாதம் பத்தாம் தேதி. வேலூர் புரட்சி, வேலூர் கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்து.
முதல் பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு, அதாவது சார்ட்டர் ஆக்ட்னு சொல்லக்கூடிய அதற்கு முன்னாடி போட்டிருப்பாங்க புத்தகத்துல, தான் முதல் பட்டய சட்டம் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுலேயே போட்டிருப்பாங்க சார்ட்டர் ஆக்ட். ஓகேவா? சார்ட்டர் ஆக்ட் அந்த எயிட்டீன் தேர்ட்டினுடைய இம்பாக்ட் என்ன அதை மட்டும் தெரிஞ்சுக்கிறேங்க. முதல் பட்டய சட்டம் படிக்க வேணாம். ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல தான் முதன் முதலாக எஜுகேஷனுக்காக ஒரு லட்ச ரூபாய் ஒதுக்கியிருப்பாங்க, கல்விக்காக ஒரு லட்ச ரூபாய் ஒதுக்கியிருப்பாங்க. ஓகேவா? கிறிஸ்டின் மிஷினரிஸ்னா இங்க செயல்பட ஆரம்பிச்சிருக்கும் அதற்கப்புறம். ஓகே, பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க அதுக்கு. அடுத்து பாரசி இயக்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு, கடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. வஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு, பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு, ராஜாராம் மோகன் ராய் நான் படிச்சிருப்போம். சதி ஒழிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, சத்யா பாலிசன் சொல்லக்கூடியது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல தான். அடுத்து கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு அந்த காலகட்டம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? எக்ஸாக்டா அந்த ஒருவேளை தேதியோட சேர்த்து கேட்டாங்கன்னா போச்சு. பிப்ரவரி இருபத்தி ஆறு டேவிட் ஹார்லி, லக்ஷ்மி நரசு செட்டி, சீனிவாச பிள்ளை அவங்க எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அந்த சென்னை வாசிகள் சங்கம். இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து, இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் பதினாறு, சாயந்தரம் நாலு இருபது. ஓகேவா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறேங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு முதன் முதலாக போக்குவரத்து மும்பை டு தானே. எக்ஸாம்பிள் கேட்பாங்கன்னா நிறையா, ஏன்னா முன்னாடி காலகட்டத்தில் அடிக்கடி கேட்பாங்க, இப்போ கேட்கறது இல்லை. ஒருவேளை கேட்டாங்கன்னா போச்சு. விடோ ரீமேரேஜ், இந்திய விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவருடைய சீரிய முயற்சியின் காரணமாக அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். பெரும் புரட்சி, சிப்பாய் புரட்சி, பெரும் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு மே மாதம் பத்தாம் தேதி. ஓகே, அது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்து, இது எயிட்டீன் பிப்டி செவன். ஓகே, இதற்கான உடனடி காரணம் கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள், பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் தான் உடனடி காரணமா இருக்கும். இந்த பெருங்கலகத்தின் பொழுது யாரு அப்போது கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருப்பாங்கன்னா லார்ட் கேனிங். இந்த பெருங்கலகத்துக்கு அப்புறம் தான் government of India act eighteen fifty எயிட்ல கொண்டு வருவாங்க இந்திய அரசு சட்டம். சரிங்களா? விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கைன்னு சொல்லி வருமா? அதற்கப்புறம் அந்த இந்தியாவின் தலைமை ஆளுநர் அந்த பதவி வைஸ்ராய் பொலிட்டிக்கல் ஹெட்டுன்னு சொல்லி மாத்திருவாங்க, அரசியல் சார்ந்த தலைமையை அவருக்கு கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் ஹெட்டுன்னு சொல்லி செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஃபார் இந்தியான்னு சொல்லி மாத்துவாங்க. லார்ட் ஸ்டான்லி தான் ஃபர்ஸ்ட் அப்படி வருவார். இண்டிகோ கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது மறந்துடாதீங்க. அவுரி செடி கிளர்ச்சின்னு கூட கேட்பாங்க ஒருவேளை. இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி அறு அறுபத்தி ஒண்ணு லாஸ்ட் கேட்டிருந்தாங்களா இது. கல்கத்தா, பம்பாய், சென்னை உயர்நீதிமன்றங்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு. எப்பனா உயர்நீதிமன்றம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல.
காந்தியுடைய பிறப்பு, சூயஸ் கால்வாய் திறப்பு, ரெண்டையும் சேர்த்தாப்புல கூட படிச்சுக்கிறோம், தவறு கிடையாது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு. நம்ம முழு நேர மக்கள் தொகை முழு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? இது குறிப்பு பெங்காலில் மட்டும் பண்ணியிருப்பாங்க, டீட்டெயில்டாக எடுத்துருக்க மாட்டாங்க. சத்திய சோதக் சமாஜ் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு. ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பிரம்மஞான சபை தோற்றம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு. வட்டார மொழி பத்திரிகை சட்டம் ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? வெர்னாக்குலர் பிரஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹிந்து பத்திரிகை தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு, ஜி சுப்பிரமணிய ஐயர். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல என்ன பண்ணிடுவாங்கன்னா முத்துச்சாமின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் இந்தியாவை சேர்ந்த ஒருத்தரை உயர் நீதிமன்றத்துல நீதிபதியை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதை வந்து அப்போது இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. அப்ப அதற்காக ஆதரவா தெரிவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட பத்திரிகையிலும் இது ஒண்ணு, ஹிந்து தான். ஓகேவா? முதல் முறையான மக்கள் தொகை முழு முழு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு நான் சொல்லியிருப்பேன் முன்னாடி. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு மே மாதம் பதினாறாம் தேதி மெட்ராஸ் மகாஜன சபா. வீரராகவாச்சாரியார், அனந்தச்சார்லு, ரங்கையா நாயுடு இவங்க எல்லாரும் உருவாக்கி இருப்பாங்க எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல மகாஜன சபா. இந்திய தேசிய காங்கிரசின் தோற்றம் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல தான் முதல் காங்கிரஸ் மாநாடு நடக்கும், பம்பாயில நடக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கும் பம்பாயில. கோகுல்தாஸ் தேஜ்பால் சான்ஸ்கிரிட் காலேஜில் நடக்கும். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்குருவாங்க. அதுல இருபத்தி ரெண்டு பேர் மெட்ராஸ் பகுதியிலிருந்து போயிருப்பாங்க, பதினாறு பேர் பார்த்தீங்கன்னா தமிழக பகுதியிலிருந்து போயிருப்பாங்க. அந்த முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா சுப்பிரமணிய ஐயர் தான் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். முதன் முதலாக காங்கிரஸ் கட்சியுடைய பேரு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கிடையாது, இந்தியன் நேஷனல் யூனியன் சொல்லி இருக்கும். இந்தியன் நேஷனல் யூனியனை இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ன்னு சொல்லி மாத்த சொல்றதுக்கு யார் ரெக்கமெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இயர் படிச்சிருங்க. அடுத்து இந்தியாவில் பிரம்மஞான சபை எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ், ஆதி திராவிட மகாஜன சபை எயிட்டீன் நைன்டி த்ரீ, சிகாகோ இரட்டைமலை சீனிவாசன், அதனா அந்த சோசியல் ரிஃபார்ம் உள்ளது. சிகாகோ உலக சமய மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு விவேகானந்தர் கலந்துக்குவார்கள், அதுதான். அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல அக்டோபர் இருபத்தி நாலுல மெட்ராஸ் மகாஜன சபை கூட்டம் சென்னையில நடக்கும். அதுல மகாத்மா காந்தி வந்து கலந்துக்குவார். ஓகே, ராமகிருஷ்ண மிஷன் தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு பேலூர் மே மாதம் ரெண்டாம் தேதியா. பாரத மாதா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பாரத மாதா சங்கத்திலே நிறைய இருக்கு. இந்த பாரத மாதா சங்கம் பாண்டிச்சேரியில நீலகண்ட பிரம்மச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்துல ஸ்டார்ட் பண்ணுவார். பாரத மாதா சொசைட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதை யார் ஸ்டார்ட் பண்ணுவா அப்படின்னா லாலா லஜபதி ராய், அம்பா பிரசாத்னு சொல்லக்கூடிய ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பாரத மாதா வாலிபர் சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதை யார் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா செண்பகராமன், செண்பகராமன் பிள்ளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, வங்க பிரிவினை சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்க பிரிவினையிலேயே நீங்க படிச்சிருப்பீங்க, எப்போது அனௌன்ஸ் பண்ணது, எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது, எப்போது அனௌன்ஸ் பண்ணது ஜூலை நைன்டீன், நடைமுறைப்படுத்தப்பட்டது அக்டோபர் சிக்ஸ்டீன். ஓகே, இந்திய பணியாளர் சங்கம் servants of Indian society nineteen nought five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு தான். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. முஸ்லீம் லீக் கட்சி தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆகா கான் நவாப் சலிமுல்லா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மின்டோ மார்லி, மார்லி மின்டோ தான் படிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதன் முதலாக முஸ்லீம்களுக்கு தனி வாக்காளர் தொகுதி கொண்டு வந்திருப்பாங்க, செப்பரேட் எலக்டோரேட் டு முஸ்லீம்ஸ். அந்த காரணத்தினாலதான் ஃபாதர் ஆஃப் கம்யூனல் எலக்டோரேட்னு சொல்லி யாரும் சொல்லியிருப்பாங்க, லார்ட் மின்டோ சொல்லியிருப்பாங்க. வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தின் தந்தைன்னு சொல்லி மின்டோ பிரபு சொல்லியிருப்பாங்க. அது இல்லாம வைஸ்ராய் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில், வைஸ்ராய் செயலாட்சி குழுல ஃபர்ஸ்ட் இந்தியன் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க எஸ்பி சின்ஹா. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் கவுன்சில் பதினஞ்சு பேர் இருக்காங்க. அதுல முதல் முறையாக இரண்டு இந்தியர்களை சேர்த்திருப்பாங்க, கிருஷ்ணா ஜி குப்தா, முகமது ஹுசைன் பில்கிரிமி அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்த்திருப்பாங்க. ஓகே, எலக்ட்ரிவ் பிரின்சிபல் தேர்தல் எனும் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தான். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தான் மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் உருவாக்கி இருப்பாங்க. மெட்ராஸ் பிராமணர் அல்லாதோர் இயக்கம் சொல்லக்கூடியதை உருவாக்கி இருப்பாங்க புருஷோத்தம நாயுடு சுப்பிரமணியம் சொல்லக்கூடியவங்க. அடுத்து வங்காளம் இணைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, பார்ட்டிசன் ஆஃப் பெங்கால் இருக்குல்ல, அதை வித்ட்ரா பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. பார்ட்டிசன் ஆஃப் பெங்கால் அப்போ லார்டு ஹெர்சன் இருப்பார் வைஸ்ராயா, அதை வித்ட்ரா பண்றப்ப லார்டு ஹெர்டிஞ்சே இருப்பாரு வைஸ்ராயா. சென்னை திராவிட சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, முதல் உலகப் போர் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, காந்தி வருகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது. சரிங்களா? அப்ப அவர் வரும்பொழுது வந்து அந்த காந்தி வந்து அந்த ஜனவரி ஒன்பது தான் பிரவாசிய பாரதி திவாஸ், வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்றோம். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து செலிப்ரேட் பண்றோம். தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னி பெசன்ட் இங்க ஆரம்பிப்பாங்க, திலகர் அங்கே பம்பாயில் ஆரம்பிப்பாங்க, லாலா லஜபதி ராய் யூஎஸ்ல ஆரம்பிப்பாங்க, அலகாபாத்ல ஜவஹர்லால் நேரு மோதிலால் நேரு ஆரம்பிப்பாங்க. அன்னி பெசன்ட் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக போருவாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வருவாங்க. First women to preside over Indian National Congress, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை தாங்கிய முதல் பெண்மணினா அன்னி பெசன்ட். அந்த கூட்டம் எங்கே நடந்திருக்கும்னா கல்கத்தாவில் நடந்திருக்கும் அந்த கூட்டம். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. முதல் உலகப் போர் முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. Montagu Chelmsford reforms nineteen nineteen, government of India act nineteen nineteen சொல்லுவாங்க. மொத்தம் ஒரு நாற்பத்தி ஏழு சரத்துகள் இருக்கும். டைரக்ட் எலெக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, நேரடி தேர்தல் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும்.
ப்ராவின்சியல் மாகாணங்கள்ல டையார்கி இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. இரட்டை ஆட்சி என்பது மாகாணங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். பைகாமரிசம் சென்ட்ரல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. மத்தியில் ஈரவை கொண்ட சட்டப்பேரவை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் இதுல முக்கியமானது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சொல்லி கருப்பு சட்டம் சொல்லுவாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை அமிர்தசரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தான், ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அந்த முதல் தேர்தலில் இங்க நீதி கட்சியும் கன்னாட்சி இயக்கமும் எதிர் எதிராக போட்டி போடுவாங்க. காங்கிரஸ் கட்சி தேர்தலில் நிற்க மாட்டாங்க. அதுல நீதி கட்சி வின் பண்ணி சுப்புராயலு ரெட்டி தான் முதன் முறையாக சிஎம் வருவாங்க. ஓகே. வரிகுடா இயக்கம் சௌரி சௌரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சௌரி சௌரா எக்ஸாக்டா பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடந்திருக்கும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான். சுயராஜ்ய கட்சி தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நடந்திருக்கும். ஆல் இந்தியா ஸ்வராஜ் பார்ட்டின்னு தனியா இருக்கும், மெட்ராஸ் பிராவின்சியல் ஸ்வராஜ் பார்ட்டின்னு தனியா இருக்கும். ஆல் இந்தியா ஸ்வராஜ் பார்ட்டியை பொறுத்தளவுல C R Das, Motilal Nehru, Vithalbhai Patel, Mohammad Hasnain Ansari, M H Ansari, M H Ansari. ஓகேவா? அதே சுயராஜ்ய கட்சி மெட்ராஸ் மாகாணத்திலையும் உருவாக்கி இருப்பாங்க. சத்தியமூர்த்தி ஸ்ரீனிவாச ஐயங்கார் உருவாக்கி இருப்பாங்க. சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சைமன் குழு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சைமன் குழுல ஒரு இந்தியர்கள் கூட இருக்க மாட்டாங்க, அதனால எதிர்ப்பாங்க அது எல்லாரும். ஓகேவா? சட்டமறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முதல் வட்டமேசை மாநாடு முப்பது. மொத்தம் மூன்று வட்டமேசை மாநாடு நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதி, நவம்பர் டுவெல். இரண்டாவது வட்டமேசை மாநாடு September seven nineteen thirty one. Third round table conference November seventeen nineteen thirty two. மூன்று வட்டமேசை மாநாட்டிலுமே யார் கலந்துக்குருவாங்கன்னா அம்பேத்கர் கலந்துக்குருவாங்க, தேஜ் பகதூர் சாப்ரு அவர் கலந்துக்குருவார், சி என் முதலியார் அவர் கலந்துக்குருவார், ஜெய்கார் அவர் கலந்துக்குருவார். மூன்று வட்டமேசை மாநாட்டிலுமே. அதுல காங்கிரஸ் கட்சி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும் தான் கலந்துக்குருவாங்க. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மகாத்மா காந்தி கலந்துக்குருவாங்க. ஓகேவா? அதுல முதல் வட்டமேசை மாநாட்டின் பொழுதுதான் இர்வின் நம்முடைய இந்தியன் வைஸ்ராயா இருப்பார். இரண்டாவது வட்டமேசை மாநாடு, மூன்றாவது வட்டமேசை மாநாடுக்கு வெல்லிங்டன் அவர் தான் வைஸ்ராயா இருப்பார். ஓகே. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் மாசம் அஞ்சாம் தேதி நடக்கும். டெம்பரரியா நாங்க சிவில் டிஸ்ஒபீடியன்ட் மூவ்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. சட்ட மறுப்பு இயக்கத்தை தற்காலிகமா நாங்க இடைநிறுத்தம் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கான்ஃபரன்ஸ்ல காங்கிரஸ் will participate, Congress கட்சி கலந்து கொள்ளும் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில். சட்டமறுப்பு இயக்கத்துல ஈடுபட்டு யாருன்னா ஜெயில இருக்காங்களோ அவங்கள ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் இதுல உடன்படிக்கையில போட்டிருப்பாங்க. காந்தி இர்வின் மார்ச் அஞ்சு. அதுலேயே மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் மூணு பேருக்கும் தூக்கு தண்டனை. அதே மார்ச் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது அந்த நேரத்துல தான் கராச்சியில இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடக்கும். சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில நடக்கும். ஓகே. அடுத்து இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. மூன்றாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வேற என்ன நடக்கும் அப்படின்னா பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த பூனா ஒப்பந்தத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் அவார்டு இல்லாட்டா கம்யூனல் அவார்டுன்னு சொல்லுவாங்க. Ramsay MacDonald communal award August மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. டெப்ரெஸ்ட் கிளாஸ் அவங்களுக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, செப்பரேட் எலக்டோரேட் கொடுத்துருப்பார். அதை எதிர்த்து காந்தி எரவாடா, பூனால இருக்கக்கூடிய எரவாடா ஜெயிலில் உண்ணாவிரதம் இருப்பார். உடல்நிலை ரொம்ப மோசமா போயிடும். காந்திக்கும் அம்பேத்கர் இடையில அடுத்த உடன்படிக்கை நடக்கும். செப்பரேட் எலக்டோரேட்டை செப்பரேட் ரிசர்வேஷன் சொல்லி மாத்துவாங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாலை சரியாக ஐந்து மணிக்கு காந்திக்கும் அம்பேத்கர் இடையில ஒப்பந்தம் நடக்கும். இந்துக்கள் சார்பாக மதன் மோகன் மாளவியா கையெழுத்து போட்டிருப்பார். இதே மாதிரி அம்பேத்கர் போயிருப்பாங்க. அதற்கு முன்னாடி பிப்ரவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ராஜா மூஞ்சே பாக்ட்னு சொல்லக்கூடியது அப்பதான் நடக்கும். மூன்றாவது வட்டமேச மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. காந்தி வர்தா கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் கொண்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் தான் பர்மா பிரிஞ்சு போகும். இரண்டாவது உலகப் போர் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. காங்கிரஸ் தேர்தல் நேதாஜி வெற்றி. அதாவது நேதாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே வின் பண்ணுவார். சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே வின் பண்ணுவாங்க. ஹரிபுரா செஷன். முப்பத்தி ஒன்பதுலையும் பார்த்தீங்கன்னா திரிபுரா நடக்கும். பட்டாபி சீதாராமையா எதிர்த்து வெற்றி பெறுவார். யார் எதிர்த்து? பட்டாபி சீதாராமையாவை எதிர்த்து வெற்றி பெறுவார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணுவாங்க. முஸ்லிம்களுக்கு தனி நாடு கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல. ஆகஸ்ட் நன்கொடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி லார்டு லின் லித்கோ அவர் தான் வழங்குவார். முதல் தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. முதல் தனிநபர் சத்தியாகிரகின்னு யார் சொல்லுவாங்க? ஆச்சாரியா வினோபாபாவை. எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு? அக்டோபர் செவன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாவனர் ஆசிரமம். தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு காந்தி தான் பெர்மிஷன் கொடுக்கணும். இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி என்று பட்டம் வாங்கியவர் ஜவஹர்லால் நேரு. மூன்றாவது தனிநபர் சத்தியாகிரகி, தேர்டு இண்டிவிஜுவல் சத்தியாகிரகி அப்படின்னா Brahma Dutt. First South Indian individual சத்தியாகிரகினா D Prakasam. தென்னிந்தியாவின் முதல் தனிநபர் சத்தியாகிரகினா டி பிரகாசம், ஆந்திர கேசரின்னு சொல்லுவோம்ல அவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதல் தனிநபர் சத்தியாகிரகினா டி எஸ் எஸ் ராஜன் அவர் இருப்பார். இந்தியாவில் அணுமின் சக் அணுமின் திட்டம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. கிரிப்ஸ் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி தான் டூ ஆர் டை ரெசல்யூஷன் கொண்டு வருவாங்க. சிம்லா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இரண்டாம் உலகப் போர் முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு செப்டம்பர் ஒன்று ஸ்டார்ட் ஆகுறது செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு, டிசம்பர் ஒன்பதுல ஃபர்ஸ்ட் மீட்டிங். சச்சிதானந்த சின்ஹா தான் டெம்பரரி பிரசிடென்ட். ஜே பி கிருபாலினி முன்மொழிவார். December eleven second meeting. Rajendra பிரசாத்தை சேர்மனா, பெர்மனன்ட் சேர்மனா செலக்ட் பண்ணுவாங்க. December thirteen third meeting. Jawaharlal Nehru objective resolution குறிக்கோள் தீர்மானம் அங்கே கொண்டு வருவார். அந்த குறிக்கோள் தீர்மானம் அதற்கு அடுத்த வருடம், அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகேவா? ராஜாஜி சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. உச்சநீதிமன்றம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இந்திய தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சு. அதனால தான் ஜனவரி இருபத்தி அஞ்சு நம்ம ஓட்டர்ஸ் டேன்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். ஓகேவா? சுகுமார் சென் வருவார் ஃபர்ஸ்ட் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா, அது ஹெச் ஹனியா வருவார். ஓகேவா? திட்டக்குழு அமைக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, தீண்டாமை தடுப்பு சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தான் வரும். இஸ்ரோ தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அண்ணா இறந்த வருடமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். சொத்துரிமை நீக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, forty fourth constitutional amendment act nineteen seventy eight. தமிழகத்தில் சட்டமேலவை நீக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தமிழகத்தில் சட்டமேலவை நீக்கத்தின் பொழுது சட்டமேலவை தலைவராக இருந்தவர் ம.பொ. சிவஞானம். article ஒன் சிக்ஸ்டி நைன் அது சம்பந்தமா சொல்லும். தேசிய நெடுஞ்சாலை, நெஞ்சாலைன்னு இருக்கு, நெடுஞ்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்றது புக்ல இருக்கு அப்படியே. நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. தங்க நாற்கரச்சாலை திட்டம் எக்ஸாம்ல கேட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஜிஎஸ்டி வரி எப்போல இருந்து நடைமுறையில இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒண்ணுல இருந்து. ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கம் செய்யப்பட்டது article முன் த்ரீ செவன்டியில் வரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. தேசிய அனல் மின் நிறுவனம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வருடங்கள். எக்ஸாமுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திரும்ப திரும்ப படிங்க. தயவுசெய்து டைம் இருந்துச்சுன்னா ஒரு fifteen twenty minutes extra time ஆனாலும் பரவாயில்ல, நோட்டில் எழுதி எழுதி அப்படியே எழுதி பார்த்து படிங்க, ஞாபகம் வந்துடும். இதுலேருந்து ஒரு மூணு கேள்வி வந்தாலும் நாலு கேள்வி வந்தாலும் அதில் தவறு பண்ணாமல் எழுதணும். ஓகேவா? Okay, thank you all. வாழ்க வளமுடன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.